அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. தனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமைக்காக போராடியதால் அநீதி இழைக்கப்பட்ட ஒரு கூட்டம். தனக்கு கிடைக்க வேண்டிய நீதிக்காக போராடியதால் குற்றவாளி என்று இன்றும் பெயர் சுமத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். என் தாய் தமிழ் மொழியை தனது தாய்மொழியாக கொண்ட ஒரு கூட்டம் ஈழத்தமிழ் கூட்டம். அந்த ஈழத்தமிழ் உறவுகளுக்காக Rajabaronன் முதல் குரலாக இன்று பதிவு செய்து கொள்கிறேன். என் தாய் தமிழ் மீது ஆணையாக நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பேன்னு சொல்லிட்டு என் தாய் தமிழ் ஈழத்துக்காக சில விஷயங்களை இன்னைக்கு பேச போகிறோம். இன்னைக்கு தேவரகொண்டா அவர்கள் வந்து இயக்கிய, அவர்கள் நடித்த கிங்டம் படம் வந்து வெளியாயிருந்து அந்த படம் பார்த்தோம். உண்மையிலேயே மனசு ரொம்ப ரணமாக இருக்குது. என் உறவுகள் பட்ட கஷ்டத்தை, என் உறவுகள் செய்த தியாகத்தை, அவர்கள் எதற்காக போராடினார்கள்ங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, அந்த உணர்வு, அவர்கள் பட்ட கஷ்டமும் அவர்கள் பட்ட அடியும் இன்னும் பட்டு கொண்டிருக்கக்கூடிய அடிகளும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, அவர்களுக்கு பறிக்கப்பட்டது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு நீங்க இந்த மாதிரி விஷயங்களை பதிவு பண்ண மாட்டீங்க. இதை பதிவு பண்ண வேண்டியது நம் தமிழ் உறவுகள் அனைவருடைய கடமையும் கட்டாயமும் கூட. ஸோ அதனால நாம வந்து இதை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். ஃபர்ஸ்ட் இது எங்க இருந்து ஆரம்பிச்சுது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, எங்க இருந்து இதை ஆரம்பிச்சுது? தமிழ் ஈழ போராட்டம்ங்கிறது என்னது? தமிழ் ஈழம்ங்கிறது என்னது? ஃபர்ஸ்ட் ஈழம்ங்கிறது என்னன்னு தெரியுமா? இலங்கையின் வடபகுதியும் கிழக்கு பகுதியும் இணைந்த பகுதி தான். வடக்கும் கிழக்கும் இணைந்த பகுதி தான் எது? தமிழ் ஈழம். அங்க வாழக்கூடிய மக்கள் எல்லாரும் யாரு? தமிழ் மக்கள். அங்க சிங்களவர்கள் பெரும்பான்மையாகவும் தமிழர்களும் பெரும்பான்மையாகவும் இருக்காங்க. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல இரு மொழிகள் வந்து அங்க இலங்கையில வந்து அரசாங்க மொழிகளா இருந்து, அதில் தமிழ், சிங்களம் ரெண்டும் உண்டு. எப்போ ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து விடுதலை பெற்றாங்களோ அப்பவே 1956 காலகட்டம் நினைக்கிறேன். அந்த காலகட்டத்திலேயே தமிழ்ங்கிறத அரசு மொழியிலிருந்து நீக்கிட்டு சிங்களம் தான் அரசு மொழி அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. இங்க சிங்களவர்களின் சூழ்ச்சிகள் இங்க யாருக்குமே புரியல. எத்தனையோ நாடுகள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத இன்னைக்கும் நம்ம தமிழ் சகோதரர்கள் வந்து நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சொந்த தமிழ் உறவுகள் பட்ட கஷ்டத்தையும் இன்னும் பட்டுக்கிட்டு இருக்க கஷ்டத்தையும் அவங்களுக்கு கிடைக்காத நீதியையும் அவர்கள் இழந்த அனுபவிச்ச கஷ்டங்களையும் தியாகங்களையும் யாருமே பேசுறது மாதிரி தெரியல, அதிகமா பேசுற மாதிரி தெரியல. இது வந்து என் தமிழ் உறவுகள் எல்லாருக்கும் கண்டிப்பாக விதைக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதனால நான் இதை விதைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இதை நான் எதுல இருந்து பேசுறேன் அப்படிங்கிறத பார்த்துவோமா? நான் ஈழத்தமிழ் போராட்டத்தை என்னுடைய சின்ன வயசுல தெரியும். அது பிறகு நான் நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கிறேன். ஈழத்தமிழ் போராட்டத்திலேயே இருந்த ஒரு போராளி, ஈழத்தமிழ் போராட்டத்தில் பிகினிங்ல இருந்தே இருந்த போராளி ஒருத்தர் எழுதின புத்தகம் என் கையில இருக்கு.
காப்போ ரத்தினம் அவர்கள், பேராசிரியர் முனைவர் காப்போ ரத்தினம் அவர்கள் எழுதிய இந்த புத்தகம் வந்து என் கையில் இருக்குது. இதுல சிம்பிளான சில விஷயங்கள் இருக்கு. இதை படித்தாலே உங்களுக்கு ஈழ போராட்டம் என்ன அப்படிங்கிறது டக்குன்னு புரிஞ்சிடும். ஆனா இதை விட எக்கச்சக்கமான புத்தகங்கள் இருக்குது. அந்த புத்தகங்களை படிச்சீங்கன்னா இன்னைக்கு தமிழ், அதாவது தமிழ் ரத்தம் ஓடுது, நான் தமிழன் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் ஏன் மறுபடியும் ஈழத்தை கைப்பற்றக்கூடாதாங்கிற எண்ணம் கண்டிப்பா உருவாகும். அப்படி நம்ம கஷ்டத்தை நம்ம உறவுகளை அனுபவிச்சிருக்காங்க. அவங்கள இழிவுபடுத்துற மாதிரி இன்னைக்கு இந்த படத்துல வந்து சில காட்சிகள் வந்து வச்சுட்டாங்க. மனசு ரொம்ப ரணமா இருக்குது. எவ்வளவு தியாகம், எவ்வளவு கஷ்டம், எதுக்காக? தனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்துக்காக. அதான் நான் சொன்னேன், தனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமைக்காக போராடியதால் அநியாயங்கள் இழைக்கப்பட்ட கூட்டம். தனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமைக்காக போராடியதால் குற்றவாளி என்று இன்று உங்கள் முன்னாடி இப்படியெல்லாம் பிம்பம் படுத்தப்பட்டு இருக்குல்ல அந்த கூட்டம். பாவண்டா, எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு வீரம் தெரிஞ்ச ஒரு கூட்டம் தெரியுமா? முதல்ல நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இலங்கைங்கிறது சிங்களர்களுக்கு மட்டும் சொந்தமானது இல்லை. அதை பல காலமா தமிழர்கள் மாறி மாறி ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. ஈழ சிங்களர்கள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. தமிழர்களுக்கு அங்க முழு உரிமை இருக்கு. தமிழர்கள் பெரும்பான்மையா இருக்காங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம இன்னைக்கு இந்தியா கூட இணைஞ்சிருக்கிறோம். தமிழர்களுக்கு எந்த உரிமையுமே வழங்கப்படல. நீங்க சிறுபான்மையா தான் இருக்கீங்க. இனி அந்த நிலைமை வந்தாலும் வரலாம், கண்டிப்பா வரும். ஏன்னா இங்க வந்து ஹிந்திக்காரங்க எல்லாருமே இங்க வந்தாச்சு. நாளைக்கு மொழி, நம்ம மொழியை நம்மளும் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கோம், ஈஸியா விட்டு கொடுத்துட்டு இருக்கோம். நாளைக்கு இலங்கையில் உள்ள அதே நிலைமை நமக்கு கண்டிப்பா வரலாம். இலங்கையில நடந்ததும் அதே நிலைமை தான்டா கண்ணுங்களா. சிங்களவர்கள் நாங்க பெரும்பான்மையா இருக்கோம். அந்த ஒரு காரணத்துக்காக இங்க இன்னொரு பெரும்பான்மையா இருக்க தமிழர்களை நம்ம வாழ விட்டுறக்கூடாது, ஓங்க விட்டுறக்கூடாதுன்னு எந்த உரிமையும் வழங்கப்படலை கண்ணுங்களா, எந்த உரிமையும் வழங்கப்படலை. முக்கியமா அந்த போராட்டம் இந்த இதுல புத்தகங்களை கொடுத்துருக்காங்க. 1776 காலகட்டம் தான் இருக்கு. நான் சொல்றேன் பாருங்க. 1975, 76, 77, 78 இந்த ஆண்டுகள்ல நடந்த தமிழ் மாணவர்கள் போராட்டம் இந்த விஷயத்தை நமக்கு நல்ல விளக்கும். என்ன அப்படின்னா, பண்டாரநாயக்காவின் ஆட்சி பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வுகளுக்கு தோன்றும் சிங்கள மாணவர்களின் புள்ளிகளையும் தமிழ் மாணவர்களின் புள்ளிகளையும் வெவ்வேறாக தரப்படுத்தி பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்களை தெரிவு செய்ய தொடங்கியது. இதனால் தமிழ் மாணவர்களில் குறைந்த புள்ளிகளை, தமிழ் மாணவர்களிலும் குறைந்த புள்ளிகளை பெற்ற சிங்கள மாணவர்கள் பல்கலைக்கழகங்களில் இடம் பெற்றார்கள். படிப்பு எல்லாருக்கும் முக்கியமான விஷயம். அந்த படிப்பே மார்க்கு கம்மியா இருந்தாலும் கூட சிங்களவனா இருந்தா அவனுக்கு செலக்டட், தமிழனுக்கு கிடையாது, தமிழனுக்கு சீட்டே கிடையாது. ஸோ இங்கே தான் தமிழ் மாணவர்களுடைய போராட்டம் ஆரம்பிக்குது. தமிழ் மாணவர்கள் போராட ஆரம்பிக்கிறாங்க. 35, 36 பேஜில் நான் ஒரு விஷயம் படித்தேன், ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அது.
ஓகே, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க, இது நடந்த விஷயம். இது என்ன, இதுக்கான முன்னோடி நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அங்கே உள்ள போலீஸ்காரங்க இருக்காங்கல்ல, இப்போ இலங்கையில போலீஸ்காரங்க இருக்காங்க, அங்கே யாருமே தமிழன் கிடையாது, எல்லாமே சிங்களர்கள் தான் போலீஸ். இராணுவத்திலையும் சிங்களர்கள் தான். சிங்களர்களுக்கு தமிழ் தெரியுமானா தெரியாது, ஆங்கிலம் தெரியுமானா தெரியாது. சேம் இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துருவோம். இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது, தமிழ்நாட்டுக்கு கூடிய எல்லா அரசாங்க இதுலேயும் வந்து ஹிந்திக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சும்மா வச்சுக்குவோம், ஹிந்திக்காரங்க இல்லை வேற மொழி தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாருமே இப்போ நீங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஏட்டுல இருந்து எஸ்ஐல இருந்து எல்லாருமே வேற மொழி தெரிஞ்சவங்க. அவங்களுக்கு தமிழ் மொழி தெரியல, ஆங்கிலமும் தெரியல. நீ போய் அவன்கிட்ட ஒரு பிரச்சனைன்னு நிக்கிற, அவன் மொழி தெரிஞ்சவன் ஒரு பிரச்சனைன்னு நிக்கிறான். ரெண்டு பேருக்கும் தான் பிரச்சனை. சிங்கள அந்த அந்த இந்த மொழி தெரிஞ்சவனுக்கும் தமிழ் மொழி தெரிஞ்சவனுக்கும் பிரச்சனை. போன உடனே அவன் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவான், யாருடைய நியாயத்தை கேட்பான்னு நினைக்கிறீங்க? அவன் மொழி தெரிஞ்சவன் நியாயத்தை தான் கேட்பான். இதுதான் இலங்கையில நடந்தது. இலங்கையில நடந்த என்ன, எல்லா இடத்துலையும் அரசாங்க விஷயங்களிலையும் எல்லா இதுலையும் யாரை கொண்டு வந்து வச்சாங்க? சிங்களர்களை கொண்டு வச்சாங்க. ஆட்சி பொறுப்புல தமிழர்கள் வந்தாங்கல்ல, தமிழர்கள்ல ஆட்சி பொறுப்புல வந்தவங்களே எல்லாருமே தெளிவா சொல்லியிருக்காங்க, ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு அதிகாரம் கூட ஒரு எம்பி அளவுக்கு இருக்கக்கூடிய எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்த தலைவர்கள் வரைக்கும் இருக்காங்க. ஓகேவா? அப்போ எல்லா உரிமைகளும் மறுக்கப்பட்டு சிதைக்கப்பட ஆரம்பிக்கும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த காவலர்களை வச்சும் அங்க இருக்கக்கூடிய கைதிகளை வச்சும் நம்ம தமிழ் மாணவர்களையும் சரி, தமிழ் பேசுறான்னு தெரிஞ்சாலே அவனை கொளுத்து, அவனை அடி, அவனை கொல்லு, இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்த காலகட்டத்துல 1983 ஜூலை 22ஆம் நாள் யாழ்ப்பாணத்தில் இருந்த சிங்கள படையினர் 3 தமிழ் பெண்களை கடத்தி தங்கள் பாசறைக்கு கொண்டு சென்றனர். அப்பெண்களை அவர்கள் கற்பழித்தனர் என்ற செய்தி எங்கும் பரவியது. இப்பெண்கள் ஒருத்தி தற்கொலை செய்து கொண்டாள். இதனால் சீற்றம் கொண்ட விடுதலை புலிகள் அடுத்த நாளே படையினரின் வாகனம் ஒன்றுக்கு குண்டு வீசி 13 படை வீரர்களை கொன்றனர். அப்போ முதல்ல இந்த பிரச்சனைய ஆரம்பிச்சது யாரு? பிரச்சனை இல்லை, இது பிரச்சனை இல்லை. சும்மா இருந்தவங்களை அடிமைகளா, அதாவது வெள்ளக்காரன் நம்மளை எப்படி வச்சிருந்தானோ, அடிமைகளா வச்சிருந்தானோ, அதே விஷயத்த இலங்கையில அவங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கப்பட்ட பிறகு சிங்களர்கள் தமிழர்களுக்கு செஞ்சாங்கப்பா. இதுக்காக போராடினாங்கப்பா எங்க தமிழ் வீரர்கள். முதல்ல அற போராட்டத்தெல்லாம் பண்ணாங்க. அற போராட்டம் பண்ணவங்களையே இவங்க அடிச்சாங்க, பெண்களை கொண்டு போய் கற்பழிச்சாங்க, நிக்க வச்சு எரிச்சாங்க, எக்கச்சக்கமான வர கொன்னு குவிச்சாங்க. அதுக்கும் ஒரு இது இருக்கு, சொல்றேன் பாரு.
இதனால் யாழ்ப்பாணத்திலிருந்து சிங்கள படை வீரர்கள் வீதிகளை சென்றவர்களை எல்லாம் தாக்கினார்கள். 30 தமிழ் மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பலர் காயமடைந்தனர். யாழ்ப்பாணத்தில் படை வீரர்கள் கொல்லப்பட்ட செய்தி கொழும்பிலும் பிற இடங்களிலும் பரவி அடுத்த நாளை பெரும் இனக்கலவரம் சிங்கள பகுதியில் மூண்டெழுந்து விட்டெறிந்தது. மூண்டு கொழுந்து விட்டெறிந்தது. மாபெரும் இனக்கலவரம். கண்ட கண்ட இடங்களிலே தமிழர்கள் வெட்டியும் சுட்டும் எரித்தும் கொல்லப்பட்டனர். சிங்களவர்கள் இல்லை, தமிழர்கள் சுட்டும் எரித்தும் கொல்லப்பட்டனர். தமிழருடைய வீடுகள் கடைகள் சூறையாடப்பட்டன, கொளுத்தப்பட்டன. கொல்லப்பட்ட தமிழர்களின் தொகை 3000க்கும் மேலேயாகும். 3000க்கும் மேலேயாகும். பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் அகதிகளாகப்பட்டனர். தப்பிச்சு ஓடிரோம்டா அப்படின்னு. 12 கோடி பெறுமதி உள்ள பொருட்களை தமிழர்கள் இருந்த பல இளைஞர்களும் அறிஞர்களும் தமிழ் ஈழ போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என குற்றஞ்சாட்டி கொழும்பு சிறையிலே அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். இதில் 37 பேர் சிறையிலேயே 27/7/93 அன்று கொல்லப்பட்டனர். 33 பேர் அசால்ட்டா. அடுத்த நாள் 17 பேர் கொல்லப்பட்டனர். கூண்டுக்குள்ளே குட்டிமணி, டாக்டர் ராசசுந்தரம் முதலானோர் அடங்குவர். இதுல டாக்டர் அது இது எந்த கணக்கும் கிடையாது. எல்லாரையும் பாரபட்சம் என்று கொன்று குவிச்சார்கள். இதற்காகத்தான் விடுதலை புலிகள் இயக்கம் எப்படியாவது நமக்குன்னு கேட்டது ஒன்னே ஒண்ணுதான்ப்பா. இலங்கை மக்கள் நாங்க இவ்வளவு பேர் வாழ்றோம். இலங்கையில ரெண்டே பிரிவு தான் இருக்கு. சிங்களவர்கள் இருக்கீங்க, நாங்க இருக்கோம். எங்களுக்கான இடத்த, எங்களுக்கான மொத்த உரிமையும் இங்க நீங்க தரமாட்டீங்க. எங்க உரிமையை நாங்க இவ்வளவு இடம் பிரிச்சுக்கிறோம், இந்த இடத்த நாங்க பாத்துக்கிறோம். இதுல என்னையா தப்பு இருக்குது? ஒரு தப்பும் கிடையாது. ஆனா இந்த ஒரு விஷயத்தை கொடுக்க மாட்டோம். கேட்ட ஒரு உரிமையை கேட்டதுக்காக கொடுமைப்படுத்தி போட்டு கொன்னு அழிக்கப்பட்டதுனால வெகுண்டெழுந்த கூட்டம். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒருத்தன் தவறு செய்யறான், இது தவறான இலக்கு அப்படிங்கிற போது எல்லாரும் போய் அதுல ஜாயின் பண்ண போறதில்ல, உணர்வு பூர்வமா அதுல இணைஞ்சிருக்க போறதில்ல. இவ்வளவு மக்கள் உணர்வு பூர்வமா இணைஞ்சாங்க, தமிழ் மக்கள் எல்லாரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? உண்மையிலேயே உரிமைக்காக போராடினாங்க. ஓகே, அதுக்காக போராடி இவ்வளவு கட்டமைப்பையும் உருவாக்கி இன்னைக்கு வேற்று நாடுகளெல்லாம் விட்டு தள்ளிரு, சொந்த தமிழ் மக்கள் நம்ம இருக்கிறோம், நம்ம தமிழ் மொழி பேசுற நம்ம மக்கள் தான் அங்கே கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதை விட முக்கியமா இங்க இருந்து தான் எக்கச்சக்கமான மக்களை ஆங்கிலேயம் கொண்டு போய் அங்கே காப்பிய தோட்ட தொழில்களுக்கு வச்சிருந்தான். அவங்களுடைய வாக்குரிமை எல்லாத்தையும் பிடிங்கி அவங்கள வெறும் அகதிகளாக அங்கே வச்சிருந்தாங்க. அதுக்கு போராடி அந்த வாக்குரிமைகள் வாங்க கொடுக்கப்பட்டுச்சு. அந்த மக்களையும் சேர்த்து தான் கொன்னான். மொத்தத்துல நம்ம தமிழ் மக்களை தான் கொன்னான். இதுக்கு சப்போர்ட்டா இருந்தது நம்ம நாடு தான். இங்க இருந்து எப்போ அமைதிப்படையா அனுப்புனாங்களோ அந்த அமைதிப்படையை அங்கே போய் அவங்களுக்கு கொடுத்த சப்போர்ட்னால தான் எக்கச்சக்கமான பேரை அழிச்சு ஒடிச்சு அந்த அந்த சங்கடங்களெல்லாம் கொள்ள முடியல. ஏன் தமிழ் உறவுகள் வந்து அது சொல்ல முடியாத அளவுக்கு துயரம் அது அசிங்கப்படுத்தப்பட்டு என்ன அதெல்லாம் வார்த்தைகளை சொல்ல முடியாது. ஒருத்தனை பிடிச்சான், ஒரு பெண்ணை பிடிச்சான்னா நேரில் எல்லாம் சுட்டு கொல்ல மாட்டான். நெஞ்ச நிமித்துன்னு சுடுறான்னு சொன்னா சுட மாட்டான். அவனை ஆடையில கழிய வச்சு அவனுங்களை என்னெல்லாம் செய்ய வைக்க முடியுமோ அதெல்லாம் செய்ய வச்சு அப்படிதான் கொண்டானுங்க. பிடிச்ச எந்த மக்களையுமே அவனுங்க வந்து நிர்வாணம் ஆக்காம விட்டதே இல்லை. எல்லாரையும் நிர்வாணமாக்குறாங்க. அம்மா முன்னாடி மகனை, மகன் முன்னாடி அம்மாவை, குழந்தை பிள்ளைக்கு முன்னாடி பொண்டாட்டி முன்னாடி பிள்ளையன்னு தாறுமாறா மிருகங்கள் கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யாத மாதிரி செஞ்சாங்க. இன்னைக்கு எத்தனையோ நாடுகள்ல வந்து குண்டு போட்டுட்டு இருக்குது. அதுக்கு கூட இந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான காட்டுத்தனமான செயலை செய்யலை.
அந்த அளவுக்கு செஞ்சாங்க. ஆயிரத்தில் ஒருவன்ல கடைசியாக ஒரு பார்ட்டு வரும் பார்த்தீங்கல்ல, அதில் சில விஷயங்களை அந்த சோல்ஜர்ஸ் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த கேவலமான விஷயத்தெல்லாம் இவனுங்க செஞ்சிருக்கானுங்க. உண்மை, நடந்த உண்மை. இந்த உண்மைக்காகத்தான் என் மக்கள் போராடிச்சு. வீரமான மக்கள் ஐயா, வீரமான மக்கள், நேர்மையான மக்கள். இதை நான் அழுத்தி சொல்லணும், வீரமான மக்கள், நேர்மையான மக்கள். இவங்க பிடிச்சவங்களை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி இந்த கொண்டாங்கல்ல, இந்த மாதிரி ஒருத்தனை கூட எங்க ஆட்கள் கொள்ளலை. அவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அந்த மரியாதையும் கொடுத்தாங்க. நேர் வழியில போராடினாங்க. சூழ்ச்சியில போராடினாங்கன்னா என்னைக்கோ இலங்கை மொத்தமா பிடிச்சிருப்பாங்க. நேர்மையா போராடின தமிழர்களுடைய நேர்மை, நமக்குன்னு ஒரு நேர்மை இருக்கு, நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு, அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளதான் போராடணும்னு போராடினனால நம்மளை மாதிரி விளங்காத ஆட்கள் இங்க உள்ளவங்க சப்போர்ட் பண்ணதுனால அங்க போய் என்ன பேசியிருந்துருக்கணும். அவங்க கேட்கறது சரிதானே, இப்படி கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு, சரிதானே, கொடுங்க. இவ்வளோ மக்கள் ஓட்டு போடுறாங்களே, இவ்வளோ மக்கள் எங்களுக்கு வேணும்னு சொல்றாங்கல்ல, அந்த மக்கள் நல்லா வாழணும், இதுதானே எல்லா நாடுகளும் செஞ்சிருக்கணும். ஆனா செய்யலையே. அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா, இவங்களுக்கு துரோகம் இழைச்சது யாருன்னு சொன்னா நம்ம தமிழர்கள் தான். இன்னைக்கு நம்ம இழைச்ச துரோகத்துக்காகவும் நம்ம செஞ்ச மிகப்பெரிய பாவத்துக்காகவும் இத்தனை மக்களுடைய உயிர் போனதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு நம்ம தான். ஏன்னா இங்க உள்ளவங்க ஒழுங்கா போராடி இருந்தாங்க அப்படின்னா நம்ம மக்களை காப்பாத்தி இருந்திருக்கலாம், ஈழத்துக்குன்னு தனி ஈழத்தை இன்னைக்கு உருவாக்கி இருந்திருக்கலாம். ஆனா 10 பேர் போராடினா 100 பேர் சும்மா, 90 பேர் சும்மா தான் இருந்தான். இதுல 90 பேர்ல 80 பேர் துரோகம் பண்ணான், கண்டுக்கவே இல்லை. அதான் திருப்பி சொல்லிட்டேன், அங்க நடந்ததை கண்டுக்கல, உங்களுக்கு நடக்கும், கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அங்க பெரும்பான்மை வந்துருச்சு, அதனால அந்த இடம் அவங்களுக்கு தான் சொந்தம்னு போராடினாங்க. இங்க பெரும்பான்மை கூடிய சீக்கிரம் தமிழ் அழிஞ்சிரும், தமிழ்நாட்டுல தமிழ் அழிஞ்சிரும். அழியும் போது நமக்கு எந்த உரிமைகளும் எதுவும் கொடுக்கப்படாத போது தான் உங்களுக்கு தெரியும். இப்போவே நிறைய இடங்கள்ல உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ரயில்வே ஸ்டேஷன்லாம் சண்டை போடுறீங்கல்ல, எங்களுக்கு வேலை தராமல் இவனை கொண்டு உட்கார வச்சிருக்கீங்க, நான் என்ன சொல்லேன்னு புரிய மாட்டேங்குது அப்படிலாம் சண்டை போடுறீங்கல்ல, இது இன்னும் அதிகமாகும். ஓகேவா? இன்னைக்கு அந்த கஷ்டப்பட்டு அவ்வளவு வேதனைப்படுத்தப்பட்ட என் மக்களை இன்னைக்கு அவங்களுக்கு நியாயம் கிடைக்கலப்பா. இன்னைக்கும் அதுக்கு பிறகு இந்த ஈழ போராட்டம் நடந்து என் தலைவன் மேதகு வந்து வீர மரணம் அடைய வச்ச பிறகு அவன் குலத்தையே அழிச்சதுக்கு பிறகும் என் மக்களுக்கு நியாயம் கிடைச்சான்னா கிடைக்கல, கிடைக்கவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் என் சகோதரிகள் வந்து அவமானப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, பயந்துக்கிட்டு இருக்காங்க, எப்பவுமே பயம்ங்கிற உணர்வோடு இருக்காங்க. சாப்பாட்டுக்கு இப்போ சமீப காலமாக சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத நிலைமையை உருவாக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சகோதர கூட்டங்கள் அங்கங்கேயே பறந்து போயிருச்சு. ஆனால் அதுகளுக்கும் என்னைக்காவது நம்ம தாய் நிலத்துல காலை ஊனிர மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும். இங்க இருக்கிற மக்களை மாதிரி வீரத்தையும் நியாயத்தையும் மறந்த மக்கள் இல்லை. அங்க மக்களுக்கு அந்த நியாயமும் நான் கண்ட வரைக்கும் நியாயமும் வீரமும் இன்னும் அவங்க எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. நம்ம தமிழ்னு சொன்னா அவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒற்றுமை வருது. ஜாதி மதம் கடந்து அவங்களுக்குள்ள தமிழ்னு சொன்னா ஒற்றுமை வருது. உண்மையில தமிழ்நாடுன்னு சொல்ற நமக்குள்ள அந்த ஒற்றுமை வருதானா வரல. வரணுங்கிறது என்னுடைய ஆசை, வருமாங்கிறது டவுட்டு தான். ஆனா அவங்களுக்குள்ள அது இருக்குது. இன்னைக்கு எங்கெங்கேயோ இருக்காங்க, என்னைக்கா நம்ம தமிழ் நிலத்துல தமிழ் ஈழம் கன்ற மாட்டோமாங்கிற ஏக்கம் இருக்குது.
அதுக்கான வாய்ப்பு, அதுக்கான அந்த ஒரு கனவு ஒரு நாள் மெய்ப்படுமாங்கிறது மெய்ப்படணும். என்னையை பொறுத்தவரை என் மக்கள் நிறைய இழந்து போச்சு, என் படை நிறைய காணாமல் போயிடுச்சு, நிறைய அழிக்கப்பட்டுருச்சுல்ல. உங்களுக்கு தெரியும், இந்த படையை நம்ம விட்டு வச்சோம் அப்படின்னா இவ்வளவு கூட்டம் இருக்குது, இவ்வளவு ஸ்ட்ராங்கான விட்டாப்புடியான கூட்டம் இருக்குது, இதை ஒருவேளை விட்டு வச்சோம் அப்படின்னா முடியாது, திருப்பி வந்துருவாங்க, திருப்பி வந்தால் தாங்கவே முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனாலேயே அழிச்சு போட்டாங்க. இன்னைக்கு ஈழத்துல எல்லா இடமும் சும்மா கிடக்கு, மக்களே இல்லை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இன்னைக்கு நான் அங்கே டச் வச்சுருக்கேன். மக்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, என் சகோதரர்கள் இருக்காங்க, எல்லாரும் கூடயும் டச் வச்சு ஒரு நாள் நான் ஈழத்துக்கு போவேன், கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் போவேன். இந்த வருஷத்துக்குள்ளே ஒரு நாள் போகணுன்னு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நான் பேசுகிறது வந்து சத்தியமாக இது வியூஸ்க்காகவோ இதுக்காகவோ நான் பேசலை. ஏன்னா முதல் சொன்னோம்ல, இது வரைக்கும் நான் பெரிய அளவில் என் தமிழ் ஈழத்துக்காக பேசினேன்னா இல்லை, ஆனால் அந்த உணர்வு வந்து எனக்குள்ளே நிறைஞ்சு போய் கிடக்கு. அதனால தான் இன்றைக்கி முதல் குரலாக நான் அவங்களுக்காக பதிவு பண்ணுறேன். இனி அதிகமாக பதிவு பண்ணுவேன். இன்னைக்கு நிறைய சகோதரர்கள் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அவன் எல்லாருக்குள்ளேயுமே அந்த தாகம் இருக்குது, அவன் பட்ட வேதனை இருக்குது. ஓகே, பல காலமாக இது வந்து ஒரு சூழ்ச்சி. அதாவது நம்ம நினைக்கிறோம் வரலாறை மறந்துட்டோம் அப்படின்னு. சிங்களர்கள் வரலாறை மறக்கவே இல்லை. அவன் வந்து எதை ஞாபகம் வச்சிருந்தான் தெரியுமா? பல காலமா எங்க இந்த நிலத்தை நீங்க தானடா ஆண்டீங்க, அப்போ உங்களுக்கு கீழே தானடா நாங்க இருந்தோம், அதனாலேயே உங்களை நாங்கள் வளர விட மாட்டோம்டா. ஏன்னா நம்ம வரலாறு இலங்கையில ரொம்ப பெருசு. இன்னைக்கு வரலாம் வரைக்கும் வரலாற்று ஆய்வுகளில் வந்து தமிழர்கள் ஆண்டதுக்கான வரலாறு தான் அங்கே கிடைக்கிறதே தவிர சிங்களர்கள் ஆண்டதுக்கான வரலாறு பெருசாக கிடைக்கல. ஒரே ஒரு மன்னருடைய வரலாறு மட்டும் இருக்குது, கைமுகனா, துங்க கைமனா, துங்க கைமன் ஒரு மன்னருடைய, ஆமாம் துங்க கைமன் தான் நினைக்கிறேன், அவருடைய வரலாறு மட்டும்தான் இருக்குது. அதை வச்சு தான் அவங்க வந்து பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க தவிர மற்றபடி பெருசாக இல்லை. வெள்ளையர்களுக்கார ஆட்சியில கூட அவர்களை எதிர்த்து போராடின ஒரு மன்னர் இருக்காரு, அவர் பேரு பண்டாரவன்னியன். அவர் யாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு தமிழ் மன்னன். அப்பவும் யாரும் ஆட்சி பண்ணிட்டு இருந்தா அவரை எதிர்த்து போராடினது யாரு? அப்போ அந்த சிற்றரசுகளை ஆண்டது யாருன்னா ஒரு தமிழனா தான் இருந்திருக்கிறான். அப்ப இன்னைக்கு தமிழர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்றது வந்து எவ்வளவு பெரிய அபத்தமான விஷயம். ஆண்ட பரம்பரை அதெல்லாம் கூட விட்டுருங்க, இப்போ உள்ள சமத்துவ உலகத்துல பேசுவோம். அதைத்தானே இப்போ நிறைய பேர் பேசுறாங்க, சமத்துவ உலகத்துல பேசுவோம். ரெண்டு பெரும்பான்மை ஆட்கள் இருக்காங்க, அவங்களுக்கான உரிமையை கொடுக்கல, அவங்களுக்கான விஷயத்தை கொடுக்க மாட்டீங்க, உங்களுக்கு எங்களுக்கு செட் ஆகாதுங்க, அப்போ விட்டுருங்க, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிறோம், எங்களுக்கான இடத்த நாங்கள் ஆண்டுக்கிறோம்னு சொல்லும்போது அதையும் விட்டு வைக்கல. அதுக்கு முன்னாடி இது எப்படி ஆரம்பிச்சது தெரியுமா? இணைப்பாட்சி முறையை தான் அவங்க கேட்டாங்க. அப்படின்னா எங்கள் ஏரியாவை நாங்கள் ஆண்டுக்கிறோம், நம்ம ஒரே நாடாவே இருப்போம், ஆனால் எங்கள் இடத்துல வந்து நாங்கள் தேர்தல் பண்ணி நாங்களே வந்து ஆட்சி அமைப்பு எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்கள் இதை நீங்கள் பார்த்துக்குங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்த ஆளும் அப்படி அது கேட்டாங்க. அதுவும் கொடுக்கல. தனியாக ஒரு ஈழம் தாடானா அதுவும் தரல. எதையுமே தரமாட்டோம், கடைசி வரைக்கும் அடிமையாகவே கிடங்கடா. இதுதான் அவங்க சொல்லுவாங்க, கடைசி வரைக்கும் அடிமையாக கிடங்கடா, தண்டனை கைதிகளா. இன்னைக்கும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதான் சொல்லிட்டோம்ல, இத்தனை நூற்றாண்டுகளாக போராண்ட பாஸ், 90s 70ல இருந்து ஆரம்பித்த ஒரு போராட்டம்னு வச்சுக்கேன்.
இப்போ 2000லாம் ஆயாச்சு, 2024 இவ்வளோ ஆண்டுகள் ஆகியும் இன்னைக்கு வரைக்கும் என் மக்களுக்கு எந்த ஒரு இதுவும் மாறலை. இன்றைக்கும் அடிமையாக இருக்குது. என் மக்கள் அங்கே இல்லை. இன்றைக்கும் அவங்களுக்கு தனி ஈழம், அவங்க கண்ட கனவு பலிச்சிருச்சான்னா இல்லை. இன்றைக்கும் அதே விஷயம் அப்படியே தொடரும். இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க என் மக்களை முடிஞ்ச அளவுக்கு நல்லதாக காட்ட முயற்சிக்கணும் தவிர இப்படி கெட்டதாக காட்டுறதுக்கு சிந்தனை கூட செய்யக்கூடாது. நீங்கள் பண்ண எவ்வளோ பெரிய தவறுங்கிறத நீங்கள் எல்லாரும் உணர்ந்துக்கோங்க. இன்னைக்கு அந்த படத்தினுடைய குழு வந்து மன்னிப்பு கேட்டிருக்கு. நீங்கள் கேட்டால் மன்னிப்பு இதுக்கு சரியாக போயிருமான்னா சரியாக போகாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தில் அந்த காட்சிகளே இல்லாமல் நீங்கள் மாற்றணும். மாற்றினா தான் இது சரியாக போகும். வேற காட்டுங்க, எவ்வளோ தீவிரவாத அமைப்புகள் இருக்குது காட்டுங்க. இது தீவிரவாத அமைப்பு இல்லை, தனக்கு கிடைக்க வேண்டிய உரிமைக்காக போராடிய ஒரு கூட்டம். அந்த போராட்டத்துக்காக அநியாயங்கள் இழைக்கப்பட்ட கூட்டம். தனக்கு அதாவது எனக்கு கிடைக்கணும்பா, எனக்கு சொந்தமானதுப்பா, ஏன் இதப்பா எடுத்து அவன் தரமாட்டேன்றான்ப்பா, அதை நான் கேட்குறேன்ப்பா, அதுக்காக என்னைய போட்டு அடிக்கிறான்ப்பா, என்னைய கொல்றான்ப்பா. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கிடைக்க வேண்டிய என் பொருளை நான் கேட்டதுக்கு நீ குற்றவாளிடா அப்படின்னு சொல்லி சொல்றான்ப்பா. அதே இதை எல்லார்ட்டையும் பரப்புறான்ப்பா, இவன் குற்றவாளி இவன் குற்றவாளின்னு. அந்த வேதனை எனக்கு எப்படிப்பா தாங்க முடியும்? எனக்கு எப்படி தாங்க முடியும்? நீ என்னைய கொன்று போட்டல, அப்போ கூட எனக்கு செத்து போயிடுவேன். ஆனால் நான் எனக்கு கிடைக்க வேண்டியதை நான் கேட்டதுக்காக என்னைய குற்றவாளின்னு உலகம் ஃபுல்லாக நீ பரப்புறிய, அது எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். என் மக்களை இன்னைக்கு வரைக்கும் இப்படி வச்சிருக்கேன். இதை என் தமிழ் சொந்தங்கள் வந்து உணரணும். முத இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இதுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டுச்சு. ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு இந்த விஷயம் மனதில் விதைக்கப்பட்டிருக்கு. எனக்கு தமிழ் உணர்வு மேம்பட்டது வந்து வெறும் புத்தகங்கள் படித்ததுனால மட்டும் இல்லை, என் தமிழ் ஈழத்தை பற்றி படித்ததுனால தான். அவங்க பட்ட கஷ்டங்கள், ஒரு தமிழனுக்கு இவ்வளவு அநீதிகள் நிலைக்க, நான் சொல்றேன்ல, ஒருவேளை இந்த நேரத்தில் போராட்டம் நடந்திருந்தா நான் போய் சேர்ந்துருவேன். கண்டிப்பாக நான் போய் சேர்ந்துருப்பேன். என் உயிரையும் நான் பணையம் வச்சிருப்பேன். அப்படி நடக்கலை. கண்ட கனவு, என் மேதகு அவர்கள் கண்ட கனவு என்னைக்கா ஒரு நாள் வந்து நடக்கும், நம்புவோம். ஆனால் தயவு செஞ்சு உங்கள் எல்லாரையும் தாழ்மையோடு கேட்டுக்கிறது, என் தமிழ் சொந்தங்களையும் சரி,